ஒரு சிற்றேட்டில் எழுதி சங்கப்பலகையில் வைத்து அதோடே முன்னூறு சங்கத்தமிழ் புலவர்களின் பாடல்களையும் அந்த பலகையில் ஏற்றினார். அந்த சங்கப்பலகையும் ஆழ்வார் பாசுரத்தை மட்டும் அங்கீகரித்து அதோடே சேர்ந்து நின்ற முன்னூறு புலவர்களின் பாடல்களையும் கீழே தள்ளி ஆழ்வாரின் பெருமைகளை நிரூபித்தது. பிறகு அச்சங்க புலவர்களுக்கெல்லாம் தலைவராகிய அவர், ஈ ஆடுவதோ கருடற்கெதிரே, இரவுக்கு எதிர் மின்மினி ஆடுவதோ, நாய் ஆடுவதோ உருமி புலிமுன், நரியாடுவதோ நரகேசரி முன், பேயாடுவதோ அழகூர் வாசி முன், பெருமான் வகுளாபரணன் அருள் கூர்ந்து ஓவாதுரையா இரமாம் மறையின் ஒரு சொற்பெருமோ உலகிற்கவியே என்று நம்மாழ்வார் என்னும் பெரியவர்க்கு முன் மற்ற அனைத்தும் தாழ்ந்தவைகளே என்று ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் பாடினார். பின்னர் அவர்கள் அனைவரும் மதுரகவிகளிடம் தங்கள் செயலுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டு, உங்கள் ஆழ்வாரின் மேன்மையை நாங்கள்